அன்புள்ளம் கொண்ட Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான நமஸ்காரங்கள். நம்ம பொதுவாக அந்த பதிவில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது, அவங்க வந்து எந்த ராசிகளோட தொடர்பு கொண்டால் அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்றத நம்ம பார்த்துன்னு வந்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு ராசிக்கும் வந்து ஒரு சில ராசிக்காரங்களோட சரியாக ஒத்து போகாது, அந்த மாதிரியான விஷயங்களை பார்த்துன்னு வந்துட்டு இருக்கோம். அதில் வந்து கடகராசிக்கு எப்படி இருக்குன்னு இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த கடகராசின்றது காலபுருஷ தத்துவத்தில் நாலாவது வீடாக இருக்குது. இந்த கடகராசிக்கு அதிபதி வந்து சந்திரன். இந்த கடகராசியில் வந்து புனர்பூச நட்சத்திரத்தின் நாலாவது பாதம், ஆயில்ய நட்சத்திரம், பூச நட்சத்திரம், இந்த மூணும் இதில் இருக்கு. இந்த மூணு நட்சத்திரக்காரங்களுக்கும் கடகராசி தான் இது வரும். இந்த வந்து புனர்பூச நட்சத்திரத்துக்கு அதிபதி குரு பகவான், ஆயில்ய நட்சத்திரத்துக்கு புதன், அதே மாதிரி பூச நட்சத்திரத்துக்கு சனி பகவான். ஸோ இந்த நட்சத்திரக்காரங்க இந்த நட்சத்திரக்காரங்களை கொண்ட கடகராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ராசிக்கு அதிபதி சந்திரன்றதுனால பொதுவாகவே வந்து இவங்க நல்ல மனசில் வந்து நல்ல சந்தோஷங்கள், கற்பனை அதிகம் இருக்கும், நல்ல ஜாலியாக இருக்கிறத எப்போவுமே விரும்புவாங்க. எப்போவுமே வந்து நம்ம சிரித்து இருக்கிறதுக்கான வழிகள் என்ன அப்படின்றத பார்ப்பாங்க. நல்லா ஜாலியாக இருப்பாங்க. நண்பர்கள் வட்டாரம் நிறையா இருக்கும். பொதுவாக இவங்களுக்கு வந்து ஒரு பதினஞ்சு நாள் நல்லா இருந்தாங்கன்னா பதினஞ்சு நாள் ஆட்டோமேட்டிக்காக டல் ஆயிடுவாங்க. ஏன்னா அந்த ராசியினுடைய அதிபதி வந்து மனோகாரகன் அப்படின்னு சொல்கிறது, மனசை பாதிக்கக்கூடியவர், மனசை சம்பந்தமான விஷயங்களை நடத்தக்கூடியவர் வந்து சந்திரன். பொதுவாக இவங்க வந்து நீர் சம்பந்தப்பட்ட விஷயங்களை, இவங்களுக்கு வந்து நீர் ராசி. இப்போ இவங்களை பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா இவங்க அம்மா மாதிரியே இருப்பாங்க, இல்லை அம்மா வழி உறவினர்களுடைய சாயல் இவங்கள்ட்ட இருக்கும். ஸோ இந்த கடகராசிக்கு பொதுவாக இந்த கடகராசியில் வந்து நீர் சம்பந்தமான உடல்நிலை கோளாறுகள், மார்பு சளி, சைனஸு இதெல்லாம் வரும். அதனால வந்து இவங்க அதிகமாக வந்து மழையில் நனையாமல், பொதுவாக வந்து இவங்க வெந்நீரில் குளிக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் வந்து இவங்க ஜில்லுன்னு வந்து தண்ணி குடிக்காமல் இருக்கிறது, இதெல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் நல்லது தரும். இவங்க ராசிக்கு வந்து தொழில் ஸ்தானாதிபதி அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வாய். இவங்களுக்கு பத்தாம் இடத்து அதிபதி வந்து செவ்வாய். அவர் வந்து செவ்வாய் வந்து இவருக்கு எப்போவுமே உங்களுக்கு நல்ல பலன் தருவாங்க. இந்த ராசியில் வந்து செவ்வாய் நீசமாறாரு. அதனால் பொதுவாக இவங்களுடைய தொழில் வந்து ஏற்ற இறக்கங்கள் நிறைந்ததாக இருக்கும். இவங்களுடைய வாழ்க்கையும் ஏற்ற இறக்கங்கள் நிறைந்ததாக இருக்கும். பொதுவாக இவங்க இவங்களும் நல்லா சுறுசுறுப்பானவங்க தான். இவங்க எதையுமே வந்து நல்லா செய்வாங்க. நான் சொன்ன மாதிரி ஒரு பதினஞ்சு நாளைக்கு வந்து இவங்களுக்கு கொஞ்சம் க கொஞ்சம் வந்து உற்சாகமாக எல்லாம் செய்வாங்க. அடுத்த பதினஞ்சு நாளைக்கு இவங்க சோர்ந்து போவாங்க. இது வந்து நீர் ராசி. இந்த ராசிக்கு வந்து பெண் ராசியாகவும் சொல்கிறாங்க. இவங்களுக்கு வந்து முதல்ல பிறக்கக்கூடிய குழந்தை அநேகமாக வந்து ஆண் குழந்தையாக தான் இருக்கும். இந்த ராசிக்காரங்க வந்து தனுசு ராசிக்காரங்களோட இவங்களுக்கு வந்து அந்த அளவு ஒத்து போகாது. இவங்க வீட்டுக்கு வந்து ஆறாவது வீட்டுக்கு அதிபதி வந்து தனுசு ராசி, அது மாதிரி எட்டாவது வீட்டுக்கு அதிபதி வந்து கும்பராசி. இந்த கும்பராசிக்கும் தனுசு ராசிக்காரங்களோடையும் இவங்க வந்து அதிகமான விஷயங்கள் வந்து அதிகமான பார்ட்னர்ஷிப் எல்லாம் வச்சுக்கிறது நல்லதில்லை. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, மகர ராசிக்காரங்களோடய இவங்க வச்சுக்கக்கூடாது. இவங்களுக்கு எதிரான மனநிலைமை. அது வந்து பூமி ராசி, இவங்க வந்து நீர் ராசி. அதனால் பொதுவாக மகர ராசிக்காரங்களோட வந்து அது வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தான். ஆனால் மெயினாக வந்து இவங்க தனுசு ராசிக்காரங்களோடையும் கும்பராசிக்காரங்களோடையும் இவங்க பழக்கம் வச்சுக்கூடாது. இவங்க வந்து எல்லாத்தையும் வெளிப்படையாக பேசுகிறவங்க. கும்பராசிக்காரங்க வந்து அவ்வளோ வெளிப்படையாக பேச மாட்டாங்க. அவங்க முக்கியமான விஷயங்களை மறைச்சி வச்சுக்குவாங்க. அதனால இவங்க எனக்கிட்ட நீ அப்பயே சொல்லலையேன்ற மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் ஆரம்பித்து பெரிய சண்டையில் வந்து முடிஞ்சிடும். அதனால பார்ட்னர்ஷிப்பில் பெரிய பிரச்சனைகள் உண்டாகும். தனுசு ராசிக்காரங்களை எடுத்துக்கிட்டோம்னா அவங்க சொல்லதான் கேட்கணும்னு நினைப்பாங்க. அதனால பல சந்தர்ப்பங்களில் வந்து இவங்களுக்கும் அவங்களுக்கும் நிறையா பிரச்சனைகள் வரும். தனுசு ராசிக்காரங்க இவங்க எப்போவுமே இடைஞ்சலாக இருப்பாங்க. ஏன்னா அவங்க இவங்க செஞ்சதுக்கு வந்து தனுசு ராசிக்காரங்க பேர் வாங்கிடுவாங்க. அந்த காரியம் செஞ்சது உழைச்சது எல்லாமே வந்து கடகராசிக்காரங்களாக இருக்கும். ஆனால் அதுக்கு பேர் வாங்கினது தனுசு ராசிக்காரங்களாக இருக்கும். அதனால இவங்களோட உழைப்புக்கான பலனெல்லாம் அவங்களுக்கு போயிடும். அதனால பொதுவாக க கடகராசிக்காரங்க வந்து தனுசு ராசிக்காரங்களோட அதிகமாக வச்சுக்கக்கூடாது. அதே மாதிரி தனுசு ராசிக்காரங்களோட இருக்கும் பொழுது இவங்களே இடைஞ்சலாக வந்து நிற்பாங்க. இவங்களை வந்து செய்ய விட மாட்டாங்க. ஒரு காரியத்தையும் இவங்களை செய்ய விட மாட்டாங்க. முன்னால் வந்து அவங்க நின்று நான் செய்கிறேன் நான் செய்கிறேன்னு சொல்லி அவங்க வந்து இடைஞ்சல் ஏற்படுத்துவாங்க. நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் வந்து அவங்களுக்கு வந்து மரியாதை தரல அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் எல்லாமே வந்துடும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு லைஃப்பில் வந்து பார்ட்னர்ஷிப் அப்படின்னு போகும்போது பெரிய பெரிய இடைஞ்சலை கொண்டு வந்து கொடுக்கும். வாழ்க்கை துணையிலையும் பார்த்தோம்னா பொதுவாக வந்து தனுசு ராசிக்காரங்க வந்து அவங்களுடைய அந்த என்ன சொல்றது தன்னை தானே புகழணும்னு நினைப்பாங்க. அடிக்கடி வந்து அவங்கள புகழ்ந்து பேசினா அவங்களோட காரியம் சாதிச்சிடலாம். ஆனால் நீங்கள் ரொம்ப மென்மையா மென்மை மென்மையானவங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து ரெண்டாவது வாக்குஸ்தானாதிபதி சனி பகவான், உங்களுக்கு வாக்குஸ்தானாதிபதி சூரிய பகவான். அதனால வந்து ரெண்டு பேருக்கு சூரியனுக்கும் வந்து சனிக்கும் பகை. அதனால வந்து உங்களுடைய இருக்கும் வாக்குவாதங்கள், பிரச்சனைகள், அடிக்கடி வாக்குவாதங்கள்ல வந்து அவங்க தான் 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 ஜெயிக்கணுன்றதுக்காக உங்களை வந்து மட்டம் தட்டி அவங்க ஜெய் அவங்களுடைய பேச்சை வந்து அவங்க தொடங்குறதுக்கு வா நிறைய வாய்ப்புகள் இருக்கு. நாலு பேர் மத்தியில வந்து உங்களை அவமானப்படுத்திடுவாங்க. இதெல்லாம் வந்து தனுசு ராசிக்காரங்களோட நடந்துரும். கும்பராசிக்காரங்க எப்படின்னா அவங்களுடைய விஷயங்கள் வந்து எல்லாத்தையும் மறைச்சிருவாங்க. முக்கியமான விஷயங்களை அவங்கள்ட்ட இருந்து மறைச்சிருவாங்க. ஸோ அப்போ வந்து என்னன்னா உங்களை மறைச்சு அவங்க வந்து பல விஷயங்களை உங்களை ஏமாத்திடுற மாதிரியான சந்தர்ப்ப சூழ்நிலையில வரத்துக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கு. ஸோ அதனால அதுவும் பண்ணக்கூடாது. அதனால வந்து பொதுவாக வந்து இந்த ராசியை சேர்ந்தவங்க இந்த மாதிரி பண்ணாமல் இருக்கிறது நல்லது. இந்த மகரம் அப்படின்றது வந்து ஆக்சுவலாக ஏழாம் இடம் தானே, பார்ட்னர்ஷிப் தானே அப்படின்னு சொல்லி நம்ம கேட்போம். ஆனால் இதை வந்து என்னன்னா இந்த சமசப்தமம் வந்து திருமணம் பண்ணக்கூடாது அப்படின்னு வந்து திருமண சாஸ்திர விதிகள்லையும் இருக்கு.
அதே மாதிரி சாதாரணமாக நான் ஆல்ரெடி பல விஷயங்கள் சொல்லியிருக்கேன், சந்திரனுக்கும் சனிக்கும் ஆகாதுன்னு. கடகராசிக்கு அதிபதி வந்து சந்திரன், மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான். ஸோ பேசிக்கலாகவே சந்திரன் அப்படின்னா ஒயிட்டு, சனி பகவான்னா பிளாக்கு, ஒத்துக்காது. அது மாதிரி சந்திரன்றது மனோகாரகன், மனசை வந்து பார்க்கக்கூடியவர். ஆனால் சனி பகவான் அப்படின்றவர் வந்து மனசை கெடுக்கக்கூடிய கார காரகன். ஸோ அப்படி சாதாரணமாக சந்திரன் வந்து வெளிப்படையாக இருக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் சனி பகவான் அப்படி இல்லை, மறைச்சு பேசுவாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள். இந்த சந்திரன் சுறுசுறுப்பாக இருப்பாங்க, இவங்க வந்து கொஞ்சம் வந்து மந்தன் இல்லையா, ஸ்லோவாக இருப்பாங்க. இப்போ எவ்வளோ கான்ஃப்ளிக்ஸ் பாருங்க. இப்போ லைஃப்பில் எல்லாமே இது எல்லாமே வந்து நமக்கு வந்து மிகப்பெரிய விஷயங்களை மாற்றங்களை கொடுக்கும். லைஃப்பில் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சிக்காம கொஞ்சம் கொஞ்சமாக சண்டை வந்து கடைசியில் பிரிவினைகளை கொண்டு போய் விட்டுரும். ஸோ அதே மாதிரி தான் ஆறு எட்டும் சொல்கிறாங்க. ஆனால் இப்போ கும்பராசிக்காரங்களோடையும் நம்ம வந்து கண்ண அனுகூல சஷ்டாஷ்டகம், இவங்கள கல்யாணம் பண்ணலாம், கல்யாணத்துக்கு ஒத்து வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பிஸ்னஸ் ரீதியாக வந்து ஒத்து வராது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இப்போ ஒரு உதாரணம் சொல்ல போனால், இப்போ ஒருத்தவங்களோட பேசிக்கிட்டு இருந்தேன். அவங்க பார்த்தா அவங்க வந்து மகர ராசி, அவங்க ஒய்ஃப் வந்து கடக ராசி. அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கு. இப்போ வந்து அவங்க டைவோர்ஸ் அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ இது வாழ்க்கையை எப்படி நமக்கு பேத்தட்டிக்காக மா மா மாற்றிடுது, அதுக்கு அடுத்த வாழ்க்கை அமையுமா, அதை பற்றின பயம். ஒரு வாழ்க்கை ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா அடுத்து வந்து பயம். ஸோ அதே மாதிரி தான் பார்ட்னர்ஷிப்பும் முக்கியம். நம்ம கல்யாணம் வந்து லைஃப் பார்ட்னர்ன்றோம், நம்ம லைஃபுக்கே வரக்கூடிய பார்ட்னர். அப்போ அதில் ஒரு பிரச்சனை ஆச்சுன்னா அதுக்கு அடுத்து கல்யாணம் பண்ணுறது நமக்கு நிலைக்குமா அப்படின்னு எவ்வளோ பிரச்சனைகள் நம்ம யோசிக்கிறோம். அப்போ அதுக்கு வாழ்க்கையை பற்றின ஒரு பயமே உண்டாயிடுது. அதே மாதிரி லைஃப்ன்றது வாழ்வாதாரம். ஸோ ஒரு ஒரு பிஸ்னஸ் நல்ல முறையில் நடந்தால் தான் அப்புறம் நம்ம லைஃப் நல்லாயிருக்கும். அப்போ அதுவும் வந்து நமக்கு ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. ஸோ அப்போ இந்த ரெண்டு பார்ட்னர்ஷிப்பையுமே நம்ம வந்து சரியான முறையில் வச்சுருந்தா தான் வாழ்க்கை நல்லாயிருக்கும். அது ஒருத்தருக்கு ஒன்றுன்னா இன்னொருத்தர் வந்து கை கொடுக்குற மாதிரி இருக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து இணைஞ்சு போகிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் லைஃப் நல்லாயிருக்கும். ஒரு பிஸ்னஸ்லேயே வச்சுருக்கேன் பார்ட்னர் ஒருத்தருக்கு ஒருத்தருக்குன்னா வெறும் பணங்காசு விஷயத்தை மட்டுமே நினைக்காம அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு உள்ளார்ந்த ஒரு பாண்டிங் இருக்கணும். அப்போ தான் வந்து ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து நல்லா நிற்கும். இந்த பழைய படத்தெல்லாம் கூட நான் பார்த்துருக்கேன், பார்ட்னராக பிஸ்னஸ் பண்ணுவாங்க. ஒரு பார்ட்னர் இறந்து போயிட்டா அப்புறம் அந்த குடும்பத்தையே இந்த பார்ட்னர் காப்பாற்றுவார். பழைய படங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து நிறையா பார்த்துருக்கலாம். பட் இன்னைக்கு கண்டிஷனில் அப்படி கிடையாது. நான் ஏன் காப்பாற்றணும், அவர் தான் இல்லையே அப்படின்ற மாதிரி இருந்தது. அப்படி அப்படிப்பட்ட ஒரு பார்ட்னர் வந்து எப்படி இருப்பார் லைஃப்பில்?
ஸோ அப்போ வந்து நம்ம ஒரு பார்ட்னர்ஷிப் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணோம்னா அது ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு தன்மை இருந்தால் தான் அந்த ஜாதகத்தினுடைய தன்மையும் அதுக்கு சேர்ந்த இணைவு இருந்ததுன்னா வாழ்க்கை வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி பிஸ்னஸும் ரொம்ப நல்லபடியாக நடக்கும். ஒருத்தரை ஒருத்தர் விட்டு கொடுத்துக்காம இருக்கணும். ஒருத்தர் இல்லை இல்லை சார் நம்ம அவர் எங்கே போய் தெரியாது தெரியாட்டினா கூட அங்கே தான் இருக்கார் அப்படின்னு சொல்லணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒளிவு மறைவு இல்லாமல் இருக்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்துக்காம எல்லாத்துலேயும் அனுசரித்து போகிற மாதிரி வரணும். அப்படி இருந்ததுன்னா அந்த பார்ட்னர்ஷிப் வந்து நிலைக்கும். அதே மாதிரி வாழ்க்கை துணையும் அப்படிதான். வாழ்க்கை துணையும் அதே மாதிரி ஒருத்தருக்கு இருக்கலாம். இப்போ நம்ம சொல்கிறோம், ஃப்ரெண்டு சொல்கிறோம். இப்போ வாழ்க்கை துணைன்றது வந்து நமக்கு ஃப்ரெண்டை காட்டிலும் மேலே. அப்போ அவங்க என்ன பண்ணணும், ஒருத்தங்களுக்கு ஆசை நீ பண்ணு நான் பார்த்துக்கிறேன். ஃப்ரெண்டு என்ன சொல்லுவான், நீ அதாடா நீ பா நீ போடா கேள்ற நான் பார்த்துக்கிறேன் நான் நினைக்கிறேன் நீ கேள்ற அப்படிமா இல்லை ஒரு ஆசை அப்படின்னா. அதே மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் நீ கவலைப்படாத நான் இருக்கேன், பா பா நீ உனக்கு ஆசையா நீ பண்ணு நான் பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த மாதிரி ஒரு இணைவாக இருந்ததுன்னா அவங்க லைஃப் எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அந்த மாதிரி லைஃப்பை தான் நம்ம வாழ்க்கையில கொண்டு வரணும். அந்த மாதிரி லைஃப்பை தான் நம்ம நடத்தணும். அப்படி நடத்தும் போது வாழ்க்கையே நமக்கு வந்து வசந்தமாக இருக்கும். இந்த ராசியில இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரத்துக்கு வந்து விசா நட்சத்திரம், பூரட்டாய நட்சத்திரம் அதை வந்து திருமணம் செய்யக்கூடாது. அதே மாதிரி பூச நட்சத்திரக்காரங்க வந்து அனுஷ நட்சத்திரம், உத்திரட்டாய நட்சத்திரத்தை திருமணம் செய்யக்கூடாது. அதே மாதிரி வந்து ஆயில்ய நட்சத்திரம் வந்து கேட்டை நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் உள்ளவங்களை வந்து திருமணம் செய்யக்கூடாது. இந்த திருமணம் செஞ்சால் என்ன ஆகும் அப்படின்ற மாதிரி அந்த இது வரும். திருமணம் செஞ்சால் பல விஷயங்கள் வந்து இடைஞ்சல் வரும். பொதுவாக வந்து இதுக்கு ரஜ்ஜு இருக்காது. இந்த ரஜ்ஜு இருக்கிறது ரஜ்ஜு தட்டுதுன்னு சொல்லுவாங்க. ரஜ்ஜுன்றது மாங்கல்ய, ரஜ்ஜுன்னா கயிறு, மாங்கல்ய கயிறு. அந்த வந்து மாங்கல்ய பலம் அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு ஜாதகத்துக்கு. ஸோ மாங்கல்ய பலம் உள்ள அந்த மாதிரியாக தான் நம்ம பண்ணிக்கணும். ஆனால் இது நான் இப்போ சொன்னது அத்தனையுமே வந்து ஜென்ரலாக கடகராசிக்காரங்களுக்கு அப்படின்னு. கடகராசிக்காரங்க வந்து ஒரு இருபது வயசுலேயும் இருப்பாங்க, நாற்பது வயசுலேயும் இருப்பாங்க, ஐம்பது வயசுலேயும் இருப்பாங்க, அறுபது வயசுலேயும் இருப்பாங்க. எல்லா ராசி இந்த ராசிக்காரங்க வந்து எல்லா வயசுலேயும் இருப்பாங்க. எல்லாருக்கும் இது வந்து பொருந்ததான்றது அவங்களுடைய சுய ஜாதகத்தில் அந்த கிரகங்கள் எங்கே இருக்குது, எந்த நட்சத்திர காலில் இருக்குது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுட்டு அப்படி பார்க்கும்போது தான் தெரியும் உங்களுடைய சுய ஜாதகத்தில் நீங்கள் இது மாதிரி ஒரு பார்ட்னர்ஷிப் வச்சுக்கலாம் வச்சுக்கிறீங்களா, அதெல்லாம் சரியாக பார்க்கணுமா, இல்லை திருமணம் பண்ணுறதுக்கு பொருத்தம் பார்க்கணுமா, இதெல்லாம் உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் ஆலோசனை பண்ணி அதுக்கப்புறம் பண்ணிக்கிறது தான் உங்களுக்கு சரியாக இருக்கும். அதனால் வந்து இந்த கடகராசிக்காரங்க அவங்களுடைய ஜாதகங்களை உங்களுக்கு தெரிந்த உங்களுக்கு பக்கத்தில் உள்ள ஜோதிடர்களை நீங்கள் உங்கள் ஃபேமிலி ஜோதிடர் கொண்டு போய் காமிக்கலாம். காமிச்சு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தெரிஞ்சுட்டு வாழ்க்கையில் அதை யூஸ் பண்ணிங்கன்னா வாழ்க்கை ரொம்ப நல்லபடியாக சிறப்பாக இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு யாரும் ஜோதிடர் இல்லை அப்படின்னா நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். நம்ம வந்து அது சம்மந்தமான விஷயங்களை ஆலோசனை பண்ணி அஸ்ட்ராலஜிக்கலாக உங்களுக்கு ஆலோசனை நீங்கள் வாங்கிட்டு அதை வந்து நீங்கள் வாழ்க்கையில் இம்ப்ளிமெண்ட் பண்ணிங்கன்னா உங்கள் வாழ்க்கை மிக சிறப்பானதாகவே இருக்கும். கடகராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான நமஸ்காரம்.